வரலாறு. தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூர் என்ற கிராமத்தில் அமைந்திருக்கும் கோவிலில் சனி பகவான் தனக்கென தனிக்கோவிலில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இக்கோவிலில் சனி பகவான் சுயம்புவாக லிங்க வடிவில் காட்சி தருகிறார். மேலும் சனி பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய ஸ்தலம் என்பதால் இக்கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மற்ற கோவில்களில் சனி பகவானை வணங்கும் போது சனியின் தாக்கம் மட்டுமே குறையும். ஆனால் இந்த ஸ்தலத்தில் சனி பகவானை வணங்கினால் அவரால் பல நன்மைகள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. திருநள்ளாறு கோவிலுக்கு பிறகு பக்தர்கள் அதிகமாக செல்லக்கூடிய கோவிலாக குச்சனூர் கோவில் இருக்கிறது. குச்சனூர் சனீஸ்வரன் கோவிலில் சனீஸ்வரரை மூலவராக இருக்கிறார். இங்குள்ள சனி பகவான் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். இக்கோவிலில் விடத்தை மரம்தான் தலவிருட்சம், கருங்குவளை மலர் தலமலர், வன்னி இலை தல இலையாகும். காகம் சனீஸ்வரரின் வாகனமாகவும் எள் சனீஸ்வரரின் தானியமாகவும் இருக்கிறது. எனவே இக்கோவிலில் எள் விளக்கு ஏற்றி காகத்திற்கு அன்னமிடுவது சிறப்பாக கருதப்படுகிறது. குச்சனூர் சனீஸ்வரர் கோவிலில் சனிக்கிழமை சிறப்பு வழிபாடு நடைபெறும். இக்கோவிலில் ஆடிப்பெருந்திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படும். இங்குள்ள சனி பகவான் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூன்று தெய்வங்களின் ஒருங்கிணைந்த வடிவமாக கருதப்படுவதால் இவருக்கு 6 கண்களும் 4 கைகளும் 2 பாதங்களும் உள்ளன. மேலும் இவர் கையில் சக்தி ஆயுதம், வில், அபயஹஸ்தம் ஆகியவற்றை வைத்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். எனவே சனி தாக்கத்தால் அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் இக்கோவிலுக்கு ஒருமுறை சென்று வருவது நன்மை பயக்கும். முக்கிய திருவிழாக்கள். குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயில் ஆடித் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி சனிக்கிழமைகளில் விழா நடக்கும். சிறப்பு பூஜை, திருக்கல்யாணம், மூன்றாவது சனி வாரம் ஆடி பெருத்திருவிழா கொண்டாடப்படும். நேரங்கள்: காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:00 மணி வரை.